வாசிக்கோம்னா, பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாக இருக்கிறது. செவன்த் ஒன் பார்க்கும்போது பரலோக ராஜ்யம் வலைக்கு ஒப்பாக இருக்கிறது. கொத்து கொத்தாக மக்கள் ரட்சிக்கப்படுகிறதை நாம் பார்க்கும். வலையை ஆண்டவர் விரிக்கும் போது எந்த மீனெல்லாம் மாட்டுதோ அந்த மீனையெல்லாம் என்ன செய்கிறாரு? ராஜா பிடிச்சிட்டு போகிறாரு. அதே சமயத்தில் வலையில் வந்து மீன் மாத்திரம் மாட்டாது, பல வகை மாட்டும் இல்லைங்களா? எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. கல், மண், பூச்சி, புழு, நிறைய மாட்டோம். அது எல்லாத்தையும் பிடிச்சு அவர் மேலே கொண்டு வந்து படகு கொண்டு வந்து முதலாவது அதை சுத்திகரிக்கணும். அப்போது எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிற தேவன் எல்லாரும் பிடிச்ச சபைகள் உட்கார வச்சுறாங்க. எத்தனை பேர் சொல்கிறாங்க, நான் கிறிஸ்டின் Church க்கு போனேன், கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன், ஹாஸ்டலில் படித்தேன், ஸ்கூலில் காலேஜில் படித்தேன். இதெல்லாம் வந்து அவர் பிடித்த வலைகள். வலைக்குள்ளே இருக்கிற மனிதர்கள் தான் ஒவ்வொரு வகையில் இருக்கிறாங்க. நல்ல மீன்கள் உண்டு, அது கெட்டு போன மீன்கள் உண்டு, ஆகாது போகாத மீன்கள் உண்டு. சில நேரத்தில் அதில் வந்து சத்தைகள், கல்லுகள், மண் எல்லாமே வந்திருக்கும். அப்போ அதை பிடித்து நல்லா இருக்கிற மீனை மாத்திரம் அவர் தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறாரு. தேவையில்லாத எல்லாமே அந்த படகுலேருந்து இறங்கிறதுக்கு உள்ளாரவே அதை தூக்கி என்ன செய்கிறாருன்னா வெளியே தண்ணியில் போட்டுடுறாரு. அப்போ நம்ம எல்லாரையும் ஆண்டவர் மீன் பிடிச்சிருக்கார், ஒரு ஒரு வலையை போட்டு பிடிச்சிருக்காரு. உங்களை மட்டும் பிடிக்கல, சபையில் நூறு பேர் வந்திருப்பாங்க, நூறு பேரும் பிடிச்சிருப்பார். அப்போது பல பேர் பின்மாற்றம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க, சில பேர் சத்து கிடந்திருப்பாங்க வெளில, சில மீன் உயிரோடு இருக்கும், சாப்பிட்ற மாதிரி, அது சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வீட்டில் போய் குழம்பு செஞ்சாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஒருவேளை அவர் தூக்கிட்டு போகிறதுக்கு உள்ளார அந்த மீன் சத்து போச்சுன்னா சமைப்பதுக்கு முன்பு தூக்கி குப்பையில் போட்டுடுறாங்க. சில பேர் பல வருஷம் சபைக்குள்ளே இருப்பாங்க, பல வருஷம் ட்ராவல் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க செத்து போன நபர்களாக இருப்பாங்க, கர்த்தருக்கு பயனற்றவர்களாக இருப்பாங்க. எனவே பரலோக ராஜ்யம் வலைக்கு ஒப்பாக இருக்கிறது. வலைக்குள்ள அநேக காரியங்கள் மாட்டுகிறது. நம்ம எல்லாரும் மாட்டியிருக்கிறோம். யார் ஒருவன் கடைசி வரை அவருக்கு உகந்த மீனாக இருக்கிறானோ அவனை ஆண்டவர் பரலோகத்துக்கு வரை, ஐ மீன் அவர் வீட்டுக்கு வரை பிடிச்சிட்டு போக போகிறார். அப்போ பரலோக ராஜ்யத்தை குறித்து எவ்வளோ உவமை பார்த்துருக்கோம்?